ஆ வரிசை சொற்கள். அம்மா அ இம் மா அம்மா. அப்பா அ இப் பா அப்பா. அன்னப்பறவை அ இன் ந இப் ப ற வை அன்னப்பறவை. அணில் அ நி இல் அணில். அடுப்பு அ டு இப் பு அடுப்பு. அன்னாசி பழம் அ இன் நா சி இப் ப ழ இம் அன்னாசி பழம். அப்பளம் அ இப் ப ல இம் அப்பளம். அரிசி அ ரி சி அரிசி. அகல் விளக்கு அ க இல் வி ல இக் கு அகல் விளக்கு. அலுவலகம் அ லு வ ல க இம் அலுவலகம். ஆ வரிசை சொற்கள். அம்மா அ இம் மா அம்மா. அப்பா அ இப் பா அப்பா. அன்னப்பறவை அ இன் ந இப் ப ற வை அன்னப்பறவை. அணில் அ நி இல் அணில். அடுப்பு அ டு இப் பு அடுப்பு. அன்னாசி பழம் அ இன் நா சி இப் ப ழ இம் அன்னாசி பழம். அப்பளம். அ இப் ப ல இம் அப்பளம். அரிசி. அ ரி சி அரிசி. அகல் விளக்கு. அ க இல் வி ல இக் கு அகல் விளக்கு. அலுவலகம். அ லு வ ல க இம் அலுவலகம்.